Hello friends, welcome back to mummy kitchen. Today mummy கிச்சனில் ரொம்ப சூப்பரான எல்லாருக்கும் பிடிக்கும் ஸோ பீச்சிலலாம் இருக்கக்கூடிய மசாலா சுண்டல் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே டேஸ்ட்லையும் நம்ம வந்து ரோட்டு கடை ஸ்டைலையும் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பிளே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பரான மசாலா பச்சை பட்டாணி எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நான் வந்து பச்சை பட்டாணியை வேக வச்சு எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள், உப்பு, தண்ணி சேர்த்துட்டு நல்லா வேக வச்சுட்டு கரெக்டாக வந்து 5 விசில் வந்துச்சு. நான் வந்து நைட்டே வந்து ஊற வச்சுட்டேன் தண்ணி சேர்த்து. ஸோ நல்லா வந்து ஊறி வந்துருச்சு. நல்லா பாருங்கள், இந்த மாதிரி பதத்துக்கு தோல் பிஞ்சு தனியாக வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. கூடவே பெரிய சைஸ் தக்காளி 2 எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் 2 சேர்த்துருக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் தக்காளி, வெங்காயம், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்தாச்சு. இது நம்ம இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம அரைக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து அரைஞ்சிருச்சு. தண்ணி சேர்க்காம தான் அரைச்சிருக்கேன். இப்போ ஒரு பேன் நல்லா சூடாகிடுச்சு. 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். சூடாகி வரட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா வந்து வத்தி வரட்டும். ஸோ வந்து எண்ணெய்லாம் வந்து நல்லா மேலே பிரிஞ்சு வரணும். அதுக்கு முன்னாடியே அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். ஸோ அதிகமாக காரம் இருக்கிறனால நான் அரை டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். ஸோ நல்லா பாருங்கள், நல்லா வந்து கொதித்து எண்ணெய் நல்லா மேலே வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த பட்டாணியை இதை கூட சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மசாலாலாம் சேர்த்து ஃபுல்லாக மிக்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள். வாவ், பார்க்கும் போதே பாருங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த பீச்சிலலாம் இருக்குன்னு பாருங்கள். ஸோ அந்த மாதிரி டேஸ்ட்டு தான் நம்ம இன்றைக்கி பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பரான ஸ்மெல்லு இருக்கும். ஸோ நல்லா வந்து ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வந்து இருக்கட்டும் அடுப்புலேயே. ஸோ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வந்து 5 மினிட்ஸ் வந்து இருந்துச்சு. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வாவ், ரொம்பவே சூப்பரான எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய பச்சை பட்டாணி வீடியோ தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எப்போவுமே வந்து வெளியில் ஷாப்பிங் பண்ண போயிருந்தோம்னா பச்சை பட்டாணி மசாலா விற்றுச்சுன்னா நம்ம வந்து மிஸ் பண்ணாமல் எப்போவுமே வாங்கிடுவோம். ஸோ நமக்கு அந்தளவுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த ரெசிபி எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் அடிக்கடி நான் செய்வேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Tata, bye bye.